Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை ஒரு இடத்திற்கு கூப்பிட்டார்கள். ஆனால் அங்கு உனக் உனக் உன்னை அகம் மகிழ்ந்தாவது வரவேற்றிருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு பேச்சிற்காவது வாவென்று சொல்லியிருக்க வேண்டும். அதுவும் சொல்லவில்லை. அவர்கள் சிரித்த முகத்துடன் கூட உன்னை கூப்பிடவில்லை. ஆனால் நீ கூப்பிட்டு விட்டார்கள் என்று போய்விட்டாய். ஆன் இதை நீ மனதில் ஒரு மாதிரியாக நினைத்து தாழ்ந்து அந்த இடத்தில் நீ இருக்கிறாய். இது தேவையா உனக்கு? நீ நன்றாக யோசித்து பார். உனக்கு மரியாதை இல்லாத இடத்தில் நீ போய் அமர்ந்து என்ன சாதிக்கப் போகிறாய்? தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத கட்டத்தில் ஏன் போய் அமர்கிறாய்? உனக்கு நீ ஒன்றும் அவர்களை விட கீழே போனவள் இல்லை. உன் மனதால் நீ உயர்ந்தவள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் அவர்களிடம் உன்னை தாழ்த்தி கொள்கிறாய்? உனக்கு தேவை அவர்கள் என்று நீ நினைத்தால் நீ அமைதியாக இருந்தாலே அவர்கள் உன்னை விட்டு விலகும் பொழுது உனக்கே தெரியும். தேவையென்றால் அவர்களே வருவார்கள். ஆனால் நான் சொல்வது நீ கர்வமாக விலகு என்று அல்ல. ஆனால் நீ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உன்னை விலக்கினால் நீ அதை பற்றி என்றுமே கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொள்ளாமலும் உன்னை தேவையில்லாத விஷயத்தில் அவமானப்படுத்தினார்களானாலும் நீ அந்த இடத்திற்கு செல்லாதே. உன்னை புரிந்து கொண்டு நல்லவர் என்று சொல்லும் நாலு பேர் இருந்தாலும் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஏன் கூட்டமாக இருந்துதான் நீ அமைதி இழக்க வேண்டும் என்று ஏன் நினைக்கிறாய்? உனக்கு நல்லவர்கள் போதாதா? நீ தேவையில்லாதவர்களை சேர்த்து கொண்டு உனக்கு முகஸ்துதி பண்ணும் அனைவருக்கும் தேவையில்லாத ஒரு விஷயம். ஏனென்றால் உன் முன்னால் பேசிவிட்டு பின்னால் இளக்காரமாக நினைக்கும் யாருடைய உதவியும் உனக்கு தேவையில்லை. அப்படி என்ன நீ பெரிதாக அவர்களுக்கு துரோகம் செய்து விட்டாய்? நீ நினைக்கும் ஒரு நல்ல எண்ணத்தை கூட உன்னை பார்த்து அவர்கள் நினைப்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அவர்களுடைய உதவி எதற்காக தேவைப்பட போகிறது போகிறது? புரிந்து கொள். நீ நீயாக இருந்து வாழ்வதற்கு வழி பார்த்துக்கொள். உனக்கு அப்படி ஒரு அவமானம் வருகிறது என்று ஒரு இடத்தில் தெரிந்துவிட்டால் நீ சிறிதும் தயங்காதே. நீ பாட் நீ எழுந்து நீ பாட்டுக்கு வந்து கொண்டே இரு. உனக்கு அது மிகவும் சிறப்பானதாக அமையும். உனக்கு அந்த இடத்தில் ஒரு கௌரவமும் கிடைக்கும். அதை மறந்துவிட்டு நீ அங்கேயே அமர்ந்திருந்தால் மிகவும் ஏளனமான இடத்திற்கு சென்று விடுவாய். அது உனக்கு தேவையில்லை. உன்னிடம் பொருளாதாரம் இல்லை என்றாலும் பண வரவு இல்லை என்றாலும் அந்த தேவையில்லாதவர்களிடம் போய் நீ அவமானப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒருவருக்கு பொருளாதாரம் இருந்தால்தான் மதிக்கிறார்கள் என்று வைத்துக்கொள். அந்த இடத்திற்கு நீ செல்லாதே. ஏனென்றால் உன்னுடைய நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் மதித்தால் அங்கே சென்று வா. மனதிற்கும் பணத்திற்கும் சம்பந்தமில்லை. அதேபோல்தான் நிம்மதிக்கும் பணத்திற்கும் சம்பந்தமில்லை. எவ்வளவோ பேர் பணத்தை வைத்துக்கொண்டு நிம்மதி இல்லாமல் அலைகிறார்கள். ஆனால் உன்னிடம் எதுவுமே இல்லை என்றாலும் நீ நிம்மதியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கவலை இருக்கிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. பொருளாதாரம் இல்லையே என்று. ஆனாலும் நீ நிம்மதியாக வாழ்கிறாய். கவலையே வேண்டாம். இப்படி ஒரு தேவையில்லாத இடத்தில் போய் அவமானப்பட்டு விட்டு வருவதை விட உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை பார். அவர்களிடம் போய் அவமானப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் பேசும் ஏளனமும் தேவையில்லை. ஒருவரிடம் சொல்லி பிறரிடம் வந்து அந்த வார்த்தைகளை நீ காதில் கேட்கும் பொழுது உன்னால் தாங்கும் சக்தி இருக்கிறதா? முதலில் அதை பார். உன் பணத்தாலும் உடம்பாலும் பலகீனமாக இருக்கும் நீ தேவையில்லாதவர்கள் பேசும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஏன் ஏளன ஏளனத்திற்கும் ஆளாகிறாய்? அப்படியெல்லாம் தேவையில்லை. உனக்கு எங்கேயாவது போக வேண்டும் என்று தோன்றினால் இந்த வாராகியின் சன்னதிக்கு வா. உனக்காக காத்திருந்து என் கதவுகளை திறந்து வைத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தை நகையுடன் வருகிறதா, எனக்கு பணமுடன் வருகிறதா என்று என்றுமே நான் எதிர்பார்த்தது கிடையாது. என் குழந்தை மனதார வருகிறாளா என்றுதான் நான் பார்ப்பேன். என் நான் பெற்ற பெண்ணாக ஒருவரையும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எனக்காக என்ன கொண்டு வந்தார்கள் என்று நான் என்றுமே பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி வருகிறாய் என்று தான் நான் பார்ப்பேன். நீ வரும்பொழுது உன் கண்ணில் கண்ணீரோடும் ஆனந்த சிரிப்போடும் நீ வரும்பொழுது இந்த தாய் ரசிப்பேன். இந்த தாயானவள் தன் குழந்தைகள் அழகாக வாழ்வதை ரசிக்கக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது நீ வந்து என்னிடம் முறையிட்டு என் சன்னதியில் அமர்ந்து பார். உன்னை யாரும் போவென்று சொல்வதற்கு இடம் இருக்காது. உன்னை ஏளனமாக பேசவும் ஆள் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது உன் தாய் சன்னதி திறந்திருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாதவர்கள் இடத்தில் போய் அமர்ந்து அவமானப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன்னோட உனக்கு ஆசையாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் உன் மனதை புரிந்து கொள்ளவே இல்லை. உன் மனதை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் நீ என்ன இருந்தாலும் சாதிக்க முடியாது. அப்படியே நீ என்னதான் அவர்களிடம் சாதிக்க நினைக்கிறாய்? ஒன்றுமே இல்லை. அதனால் அவர்களை விட்டு நீ நீ விலகி வருவது மிகவும் உத்தமம். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு நான் அமைத்து தருவேன். இப்படியே விட்டுவிட மாட்டேன். காலமும் நேரமும் மாறும் பொழுது உன் வாழ்க்கையும் மாறும். ஒரே காலமாக இப்படியே இருந்து விடாது. அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கை இதேதானா என்று நீ ஒரு நிமிஷம் கூட சலித்து கொள்ளாதே. அந்த சலிப்பு உனக்கு தேவையில்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக ஆகும். இப்படி இருந்தவன் இப்படியே இருந்துவிட முடியாது, இருந்துவிடவும் மாட்டான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைய இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி உன் கையிலும் செல்வங்களை தந்து உன்னை ஒரு வளமான என் மகளாக பார்ப்பேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்துவிடாது. தற்காலிகத்துக்காக எதையாவது நினைத்து மனதை குழப்பிக்கொண்டு யாரிடமாவது போய் அவமானப்பட்டு நிற்காதே. உன் வேலையை பார்த்து கொண்டு இரு. நிச்சயமாக இந்த வாராகியை நம்பிவிட்டாய், உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான அனைத்தையும் மிக விரைவில் நான் தருவேன். அதைவிட உனக்கு வேறென்ன வேணும்? இந்த வாராகியின் உத்தரவாதம் போதாதா உனக்கு? அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாதவர்களிடத்தில் போய் அமர்ந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வருவது தேவையில்லாத வாழ்க்கை உனக்கு. நீ அதனால் அங்கிருந்து வந்து விலகிவிடு. உனக்கு அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். மிகவும் சிறப்பான வாழ்க்கை மிக விரைவிலேயே உனக்கு அமைய இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு அன்று பார் உன்னை பின்னால் எத்தனை பேர் பார்க்கிறார்கள் என்று. அந்த பெருமிதத்தோடு நீ வாழ்வாய். நிச்சயமாக கவலைப்படாதே. உன் வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும். உன் வாழ்க்கையும் மற்றவர்கள் திரும்பி பார்க்கும்படி இருக்கும். நீ இப்படியே இருந்துவிட மாட்டாய். உன்னை காப்பாற்றும் இடத்தில் இந்த வாராகி இருக்கிறேன். உன்னை கரம் கொடுத்து காப்பதற்காகவே இந்த வாராகி இருக்கும் பொழுது நீ என்னிடம் வரம் கேட்க வேண்டிய இடத்தில் நீ இருக்கிறாய். உனக்கு நிச்சயம் நான் வரம் தந்து காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். கவலைப்படாமல் நீ பத்திரமாக இரு. உனக்காக இந்த வாராகி இருக்கிறாள் என்பதை என்றுமே மறந்து விடாதே. உன்னை காக்குமிடத்தில் நான் இருக்கிறேன். உன்னை நிச்சயமாக ஒரு நல்ல நிலைக்கு அமர்த்துவேன். கவலைப்படாமல் இரு. என்றுமே உனக்காக இந்த வாராகி. ஜெய் வாராகி.